Viewers, Siragadikka Aasai new promo. வீட்டில் வந்து ரோகிணியோடைய அம்மா கிறிஷெல்லாம் வந்திருப்பாங்க. கிறிஷோடைய பாட்டி, உங்ககிட்ட நான் உண்மையை சொல்லணும், ரொம்ப நாளாக நாங்கள் இந்த உண்மையை மறைச்சிட்டோன்றாங்க. என்னம்மா உண்மைன்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. இது மாதிரி ரோகிணி அந்த வீட்டில் இருக்கால, அவள் என்னுடைய பொண்ணு தான், அவள் பேர் கல்யாணி அப்படின்ட்டு எல்லா உண்மைகளுமே போட்டு உடைச்சிடுறாங்க. கேட்டுட்டு ஷாக் ஆகுறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு, இங்கே பாருங்க, தேவையில்லாத பொய் சொல்லிட்டு இருக்காதீங்க, அப்படியெல்லாம் இருக்காது, நீங்கள் பொய் சொல்லிட்டு இருக்கீங்களா, இங்கே பாருங்க ரோகிணி பாருங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கேட்க சொன்னா நாங்கள் கேட்டுருவோமா, அப்படியெல்லாம் என் பொண்ணு ரோஹிணி அப்படி இருக்க மாட்டா அப்படின்ட்டு எல்லாம் விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. அவளை என் பொண்ணு மாதிரி நான் நினைச்சிட்டு இருக்கேன்றாங்க. இங்க பாருங்க, நான் சொல்றத உண்மை, என்னைக்கா இருந்தாலுமே உண்மை வெளியே வரும் தான். நான் இப்போ இந்த உண்மையை சொன்னேன், இதுதான் உண்மையும் கூட, நீங்க என்ன நினைச்சாலுமே சரி அப்படின்றாங்க. கிறிஷ் தான் வந்து ரோஹிணியோட குழந்தைன்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் ரோஹிணி வர சொல்றாங்க. சொல்லுங்க தன்னுவாங்க. இங்க பாரு, இந்த அம்மா சொல்றது எல்லாம் உண்மையானுவாங்க. நீ வந்து உங்களுடைய பொண்ணாமே, இந்த குழந்தைக்கு நீ தான் அம்மாவாமியா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஐயோ அம்மா இல்லை சொல்லிட்டாங்க போலின்ட்டு ரோஹிணி பயத்துல இருக்காங்க. சொல்லு ரோஹிணி, சொல்ல போறியா இல்லையா அப்படின்வாங்க. அப்புறம் ரோஹிணி ஒன்று மனசுல நினைக்கிறாங்க, என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மையை சொல்ல வேண்டியதா, சொல்லிடலாமா, என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு, ஆமா அவங்க சொல்றது உண்மைதான் அத்தா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க எல்லாருமே. இனி வரக்கூடிய ப்ரமோல ரோஹிணி என்ன பண்ண போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.